ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் செவ்வாய் கிரகம் அதனுடைய பயிற்சியை தான் சொல்ல போகிறோம் செவ்வாய் கிரகமானது பொதுவா ஒன்னரை மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும் கிட்டத்தட்ட அது நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லப்படுது அது கொஞ்சம் குறையலாம் கூடலாம் அப்படி தான் இருக்குது வரைக்கும் இப்போ செவ்வாய் பயிற்சியும் ரொம்ப விசேஷமாக கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்கு ஏன்னா இப்போ நாட்டில் வந்து போர் போர் முழுது சண்டை சுற்று வருது இதெல்லாமே அதுக்கு காரணமான ஒரு செவ்வாய் தான் போலீஸ் ராணுவம் இதுக்கெல்லாமே அவர் தான் காரணமாக பூமிகாரகன் இப்படிலாம் சொல்கிறோம் இப்போ இந்த செவ்வாய் பயிற்சியால் என்னென்ன பலன்கள் நடக்கப்போகுது பொதுவாக என்ன நடக்க போகுது அதுக்கப்புறம் பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன பலன் அதுதான் சொல்ல போகிறேன் அதுக்கு முடிவு என்னுடைய என்னுடைய நான் நினைக்கிறேன் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மிகை சாந்த ரூபாயி தீமிகி தன்னோ சந்திரசேகர என்னோட ஆத்மதன மகா காளி வணக்கிறேன் ஓம் காளி வித்மிகை மசான வாசி நதிமிகை அகோர அகோரிகா இப்போது செவ்வாய் கிரகம் வந்து சனி கிரகத்தோடு இது நாள் வரைக்கும் இது ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பார்க்கப்பட்டது என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க எல்லாமே அந்த பயம் இப்போ போயிடுச்சு ஓரளவுக்கு போயிடுச்சு ஏன்னால் ஒரு பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை நமக்கு இல்லை வெளியூர் வெளிநாடுகளில் வெளிநாட்டுகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது இப்போ போர் மூலம் அபாயம் வந்திருக்கு அதுவும் வாசமான உண்மை தான் இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் வந்து போர் இப்போது மூன்றாம் போர் வருமா அப்படின்றது வந்து கேள்விக்குரிய இப்போ மக்களிடையே வந்து பீதி வந்திருக்கு எழுந்திருக்கு அந்த ஒரு பயமாகவே இப்போ மக்கள் இருந்துட்டுருக்காங்க இருந்தாலும் இப்போ இந்த செவ்வாய் வந்து அந்த சனி கிரகத்தை விட்டு மாறுறார் அதாவது கும்பராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு மாறப்போகிறார் அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வரப்போகுது மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பார் அப்போ இந்த மீனராசியில் செவ்வாயிருக்கும் போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அவர் பார்வை பெற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன அதெல்லாம் நான் விரிவாக பார்க்க போகிறோம் அதுக்கு முடிவு இந்த பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் சனியை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான் இந்த போர் மூண்டது தகராறு சண்டை சதர்வு எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தது இப்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் கொஞ்சம் குறையும் இப்போது வந்து மீனராசிக்கு போகிறார் மீன ராசி அதிபதி குரு இப்போ குரு ஒரு வீட்டில் போகும்போது பெரிய பிரச்சனையில் கொண்டு போன மாறார் இந்த சண்டை ஆரம்பித்த போர்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் அந்த போக்கு போகிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் அப்போ ராகு இருக்கும்போது செவ்வாயும் ராகு சேர்றாங்க இதனால் வரைக்கும் சனி செவ்வாய் சனி இருந்ததினால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துருந்துருது இப்போது ராகுவோடு சேர்றார் ராகுவோடு மட்டும் இல்லை ராகுவோடு தான் இருக்க போகிறார் இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களாக இருந்தாலும் இவர் சேரும் பொழுது சுக்கரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கே இருக்காங்க அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சுக்கரன் செவ்வாய் புதன் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கிறது இந்த மீனராசியில் அப்போ மீனராசியில் நான்கு கிரகங்கள் இருக்கும்போது சுக்ரன் வந்து அங்கே உச்சம் பெற்று விளங்குகிறார் அது இல்லாமல் செவ்வாய் வந்து குருவுக்கு நட்பு தான் ராகு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் ராகு கூட பரவாயில்ல அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை புதன் அங்கே வந்து நீசமாகிறார் குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது அப்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது ஒரு கிரகம் நீசம்பெறுது அப்போ நீசம்பங்குற ராஜயோகம் அங்கே ஏற்படுது இது வந்து பெரிய விஷயம் தான் ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும் அப்படி என்ன விபரீத யோகம்னு கேட்டீங்கன்னாக்கா பெண்கள் கை ஓங்கியிருக்கும் இந்த பயிற்சிக்கு அப்புறம் செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் அது அரசியலா இருந்தாலும் சரி சினிமா இருந்தாலும் சரி சமூகத்தில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நாட்டில் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் பெண்கள் கை ஓங்கியிருக்க போகுது அரசியல பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க போகுது நிறைய வாகனங்கள் சுக்கரன் உச்சமா இருக்காரு வாகனங்கள் வந்து நிறைய பெருகும் அது மூலிமா நிறைய விபத்துகள் உண்டாகிறது வாய்ப்பு இருக்குது விபத்துகள் உண்டாகத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா செவ்வாய் வந்து அடிதடி இந்த காயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக வராது அவர் அந்த இடத்துல போயிருக்கும்போது விபத்து மூலியமாக பெரிய இழப்பு வராது சிறு சிறு அடிக்கடி அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை அந்த வாகனங்களும் சேதமாகும் இது இல்லாமல் புதன் வந்து சேர்ந்திருக்கனால செவ்வாயோட கல்வி கல்வி மேன்மைப்படும் கல்வி மேன்ம கல்வி மேன்மன்றும் இல்லை அறிவு அதாவது இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருப்பாங்க இப்போ யோசிப்பாங்க யார் யோசிப்பாங்க நம்ம நாட்டை நிர்வகிக்கிறவங்க அவங்க யோசித்து மக்களுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் இந்த மாதிரி செய்யலாமே அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்ற ஒரு யோசனை வரும் இந்த செவ்வாயும் போதும் சேர்ந்துக்கும் போது இது இல்லாமல் செவ்வாயும் ராகு சேர்ந்தும் போது தான் சொன்னேன் போக்குவரத்து பிரச்சனைகள் வரும் விபத்து வாகனங்கள் ஏன்னா சுக்கரன் வந்து வாகனக்காரங்களாக இருந்தாலும் ராகு வந்து போக்குவரத்து கிரகம் அந்த மூவ் பண்ணுறது வந்து ராகு தான் அதனால் இது மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இப்போ இருக்குது செவ்வாய் வந்து அங்கே இருந்துட்டு கேது வேறு பார்க்க போகிறார் கேதுவை பார்க்கும்போது செவ்வாய்க்கும் கேதுக்கும் வந்து ஒருமித்த விஷயங்கள் தான் நடக்கப்போகுது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இப்போது ராகுக்கு வந்து கிழமை இல்லை அது வந்து சனிக்கிழமையே அவருக்கு சா ராகு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடுத்துருக்காங்க அப்போ அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவுடன் இருந்து கேதுவை பார்க்குறார் அப்போது கேதுக்கும் ராகுக்கும் சேர்ந்து இருந்தாலும் கேதுவும் ராகும் பார்த்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சரியாக இருக்காது அப்போது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும் அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் பெயர் காப்பாற்றப்படும் சில கெட்ட பழக்க வழங்கள் இல்லை அவங்க நேரங்காலம் செல்லாமல் அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள் தண்டனை பெறுவார்கள் இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நடக்கப்போகுது அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்து நான் பார்த்துக்கணும் நீதி நேர்மை சத்தியம் வாக்கு தவறாமை நல்ல பண்புகளை கொண்டு வந்தாக்கா இது வர நடக்கிறதுக்கு வாய்ப்பு வராது குறைவாக தான் இருக்கும் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடன் நான் பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்துட்டு அவருடைய பார்வை பெறு பலன் பார்த்திங்கனாக்கா பத்தாம் இடம் ஒன்றாம் இடம் உங்கள் ராசியை பார்க்குறாரு இரண்டாம் இடம் பார்க்குறாரு அப்போது பத்து ஒன்று இரண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறாரு ஏழாம் இடத்துல இருக்கிறார் இது கொண்டாலும் பல பலன் இது சொல்ல போகிறேன் பொதுவாக எந்த ஒரு கிரகமும் பத்தாம் இடத்துக்கு வரும்போது நன்மை தான் செய்யும் அது வெற்றி சாணம் கர்மஸ்தானம் சொல்கிறது எல்லா வகையான ஜீவனம்னு சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் எல்லாமே செய்யக்கூடிய விஷயம் அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் எடுப்பட்டு இருந்த தடைகள் எல்லாமே விலகும் வெற்றி ஏற்படும் போட்டி கலந்துக்கலாம் நீங்கள் அது இல்லாமல் உங்களுக்கு இப்போது எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா உத்தியோகத்தில் ஒரு உயர்வு வரணும் ஊதிய உயர்வு வரணும் அது கண்டிப்பாக வரும் அது இல்லாமல் தொழிலில் வந்து வளர்ச்சி பெறணும் லாபம் வரணும்னு நினச்சிருப்பீங்க அதுவும் கிடைக்கும் வியாபாரத்துலேயும் அந்த மாதிரி வளர்ச்சி லாபங்கள் வரும் இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் உங்கள் ராசியை பார்க்குறனால அது டைரெக்டாக பார்க்குறாரு இதுதான் உங்கள் பெரிய விஷயம் ஏழாம் பார்வையாக டைரெக்டாக உங்கள் ராசியை பார்க்குறாரு மீன ராசிலேருந்து அப்போ பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படி எப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு கூட்டு முயற்சியால் கூட்டு முயற்சியால் வந்து லாபங்கள் ஏற்படும் அது யோகமாகவே சொல்லப்படுது அது எப்படின்னாக்கா இப்போது தனிச்சிருப்பீங்க ஒருத்தங்க வந்து நம்ம கூட சேர்ந்து பண்ணுறேன்னுவாங்க பண்ணாக்கா டக்குன்னு லாபம் கிடைக்கும் அவங்களால யோகம் அந்த யோகம் அவங்களுக்கு இருக்கிற யோகம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் இது வந்து சூட்சமான விஷயம் பரிகாரம் இது யாருக்கும் தெரியாது சில விஷயம் அந்த கூட வந்து சேரவங்களை பொறுத்து தான் இருக்குது அப்போது அந்த நல்ல நேரம் இருந்தாக்கா உங்களுக்கு தசாபக்தி பலன்கள் ஜாதகப்படிய பலன்கள் நல்லா இருந்ததுன்னா திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து சேருவாங்க அது ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க மூலிமா லாபம் கிடைக்கும் அது தொழிலாக இருந்தாலும் உத்தியோகம் வந்தாலும் வியாபாரம் வந்தாலும் இது மாதிரி நான் கூட இந்த வேலை உனக்கு வயலில் பங்கு பெற்றுக்கிறேன் தொழிலில் ப வந்து பண்ணுறேன் வியாபாரத்தில் பண்ணுறேன் இப்படிலாம் சொல்லுவாங்க அப்போது வந்து அது மூலிமா லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அதே ஒரு யோகமாக மாறும் உங்களுக்கு அப்போது கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது அது இல்லாமல் உங்களுக்கு அந்த ஒன்றாம் இடத்தை பார்த்ததுனால பலன் சொல்லியிருக்கேன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு கன்னிராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறனால உங்களுக்கு நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த வருமானங்கள் வந்து சேரும் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் கொடுக்காமல் தள்ளி போட்டுன்னு இருப்பாங்க அது வந்து கண்டிப்பாக வந்து சேருவோம் அது இல்லாமல் வந்து குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அமைதியான சூழ்நிலை உருவாகும் சண்டை சச்சரவுகளாக இருந்திருக்கும் எல்லாருமே அவங்கவுங்க புரிஞ்சுப்பாங்க அதுதான் நடக்க நடக்கப்போகுது இந்த விஷயம் இந்த பயிற்சியால் அப்போது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிப்பாங்க அவங்களே வந்து சரி என் மேலே தப்பு சரி ஊக்கலாம் ஒற்றுமையாக இருக்கலாம் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் மற்றவங்க நம்மளை இது பண்ண மாட்டாங்க பிரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமையாக இருப்பாங்க கணவன் மனையாக இருந்தாலும் சரி புத்திர புத்திரியாக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து இணக்கமாக வரும் சேருவாங்க ஒற்றுமையாக ஏற்படும் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இப்போது நல்ல நேரமும் வந்துட்டுருக்கு அதனால் அதுக்குண்டான பலன்கள் கிடைக்க போகுது ஏன்னா குரு வந்து இப்போது நல்ல நல்ல பயிற்சியாக வரப்போகிறார் அப்போ குரு மூணு மாதம் படி பலன் கொடுப்பாருன்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கு அப்போ அந்த வகையிலையும் உங்களுக்கு அந்த நன்மைகள் ஏற்பட போகுது அதனால் இந்த செவ்வாய் பயிற்சியால் உங்களுக்கு எல்லா நன்மை தான் நடக்கப்போகுது உங்களுக்கு இது இல்லாமல் செவ்வாய்க்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கு வந்து முருகர் தான் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு முருகர் வந்து பாலமுருகன் குழந்தை வடிவில் இருக்க முருகன் வழிபடலாம் பாலமுருகன் சொல்லி போ பேசப்படுவாங்க அந்த கோயிலுக்கு போய் வழிபடலாம் இல்லைன்னா அந்த படங்கள் சின்ன உருவமாக இருக்கிற முருகர் படங்கள் இருக்கும் அதை விட வீட்டில் வாங்கி வச்சு கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் வாங்கி வச்சு வணங்கி வழிபட்டு வரலாம் அந்த முருகர் வந்து குழந்தை வடிவத்தில் எப்போ பிறந்தார் விசாகம் வைகாசி விசாகம் தானே பிறந்தார் இப்போ வரக்கூடிய வைகாசி மாதத்தில் கூட அந்த விசாக நேசம் வரபோது அப்போது ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படும் எல்லா கோயில்லையும் அதெல்லாம் முருக பெற்ற தனித்துவம் பெற்ற கோயில்லாம் இன்னும் விசேஷமாக இருக்கும் அப்போது அந்த மாதிரி குழந்தைங்களை வழி குழந்தைங்களா முருகரை குழந்தை ரூபத்தில் உள்ள முருகரை வழிபடலாம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆண் குழந்தையில் ஆண் குழந்தைய உள்ள ப தான தரம் பண்ணலாம் அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான படிக்கிற பசங்களாக இருந்தால் அவங்களுக்கு அதுக்குண்டான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம் ஃபீஸ் கட்டலாம் அது இல்லாமல் உணவு வாங்கி கொடுக்கலாம் நீர் வாங்கி கொடுக்கலாம் அனாதை பசங்களுக்கெல்லாம் மாதிரிலாம் செய்யலாம் மாதிரிலாம் குழந்தை ரூபத்தில் உள்ள இவங்களுக்கு உதவி பண்ணால் ரொம்ப விஷயம் சொல்லப்படுது அது இல்லாமல் உங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் கூட இந்த காலத்தில் ஏற்படுத்தக்கு வாய்ப்பு இருக்குது அதனால தான் இந்த மாதிரி இப்போ இந்த தானதரமம் பண்ண சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இதெல்லாம் நல்லது நடக்கும் இது இல்லாமல் பயிற்சி வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து பகை கிடையாது அதனால் புதனுக்கு வந்து செவ்வாய் வந்து நட்பு கொள்ளக்கூடிய விஷயம்தான் அதனால் கண்டிப்பாக எல்லோரோடையும் மேம்படும் நட்பு அதான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாம் வந்து சேருவாங்க அவங்க கூட அவங்க கூட வந்து உங்களை வழிநடத்துவாங்க அப்போ நீங்கள் அதுக்கு தான் முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது அப்போ பரவாயில்ல இது நம்ம சொன்ன மாதிரி நடக்குது அப்போ நம்ம அவங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திப்பீங்க அப்போ கண்டிப்பாக நல்ல நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க அதனால் இந்த செவ்வாய் பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லதுதான் செய்யப்போகுது இது இல்லாமல் நீங்கள் வந்து தான தர்மங்கள் பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து இங்கே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த உடம்பு சத்து குறைஞ்சிருப்பாங்க அவங்களுக்குலாம் அந்த சத்துள்ள உணவுகள் வாங்கி கொடுக்கலாம் சத்துள்ள உணவுகள் வாங்கி கொடுக்கலாம் அப்போது டாக்டர் சொல்லுவாங்க இந்த மாதிரி விட்டமின் சம்மந்தப்பட்ட மாத்திரை இல்லாமல் இருப்பாங்க நோயாளிகள் இருக்காங்க இல்லையா ஆஸ்பத்திரியில் போட்டிங்கன்னா ரொம்ப ஏழ்மையான நோயாளியெல்லாம் இருப்பாங்க இதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம் நீங்கள் போய் தேடி கண்டுபிடிக்கணும் அவசியமே இல்லை ஒரு இப்போது அரசு மருத்துவமனை சொல்கிறீங்க அங்கே போனால் உதவி உதவ செல்ல மாதிரி இருப்பாங்க நிறைய பேர் வந்து சேர்த்துருப்பாங்க ஆனால் யாருமே வந்து பார்க்காம இருப்பாங்க இப்படின்னா நாங்கள் போகணும் தேடி போனால் தான் நல்லது அப்போது யார் வந்து உதவி பண்ணுவான்னு ஏங்கின்னு இருப்பாங்க அப்போது உள்ள நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிருக்கும் போது நீங்கள் போய் விரும்பி அந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சா உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப மாதிரி இல்லைன்னா யாருக்காவது நீங்கள் நாலு பேர்கிட்ட உதவி வாங்கி கூட நீங்கள் செய்யலாம் அப்படின்னு செய்யலாம் செய்ய உதவி செய்யணுன்னு மனசு வந்துட்டால் எப்படி வேணாலும் உதவி செய்ய நம்மளால் முடியும் இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை அதனால் இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும் கன்னிராசியில் பிறந்த ஆண்கள் பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து புத்திரபாக்கியம் கிடைக்கும் அவங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் வந்தால் அது இந்த குரு வாரம் குரு பயிற்சியெல்லாம் கண்டிப்பாக நடக்கப்போகுது எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கப்போகுது சுபகாரி முயற்சிலாம் கண்டிப்பாக பலிதமாகும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த இரழிபாடு பரிகாரங்கள் பண்ணிவிட்டு வாங்க கண்டிப்பாக மேன்மை பெறுவீர்கள் சொல்லி உங்களை வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகா வரங்க நான் வணங்குறேன் வித்மகே சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்